வணக்கங்க. இப்போ வந்து நம்ம இடுகம்பாளையம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதோட முன்புற தோற்றம் தாங்க இது. திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்குதுங்க. முன்னாடி என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்குங்க. இது வந்து 700 வருஷம் பழமையான கோயிலுங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலோட தோற்றம் கோபுரங்க நல்லா அருமையாக இருக்காருங்க. அருமையான இதுங்க. இங்கே டெய்லி 100 பேர்த்துக்கு அன்னதானம் நடக்குதுங்க. இந்த வீடியோவோட கடைசியில் பாருங்கள், ஆஞ்சநேயரோட பூஜை சிறப்புகள் எல்லாமே இருக்குது. தோற்றம் அருமையாக இருக்குங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கருடகம்பங்க, கருடகம்பம் முன்னாடி சாமி கும்பிட்றதுங்க. பாருங்கள், விநாயகர் கோயில் முன்புற தோற்றங்க நல்லா அருமையாக இருக்குங்க. சிவன் பார்வதியோட முன்னாடி வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா கூட்டம் இருக்குங்க. விநாயகர் கோயிலுக்கு சுயம்பு லிங்கங்க, சுயம்பு விநாயகருங்க.
கூலடு அமைச்சர்
பின்புறம் லிங்கேஸ்வரருங்க. இருக்கு.
விளையாட்டு பண்ற உன்னை தேடி நாங்க ஒரு டைரக்ஷன் போனா உனக்கு இல்லாம போயிடுது.
ஏய், அருள்மிகு நந்தீஸ்வரருங்க. விநாயகருடைய சுயம்புக்கு பக்கத்தில் பின்னாடி பேக் சைடு இருக்கிறாருங்க. அருமையான காட்சிங்க. கீழே வந்து அம்மன் சிலை, முருகன் சிலை எல்லாமே கோவில் தனித்தனியாக இருக்குங்க. அருமையான காட்சிங்க. வந்து பின்புற கிணறுங்க. வந்து இந்த கோயிலை சுற்றி 7 தீர்த்தம் இருக்கிறதாக சொல்கிறாங்க. பின்புற கிணறுங்க. நல்லா ஆழமாக இருக்குது, உள்ள தண்ணி இருக்குங்க. முருகர் சூப்பராக இருக்காங்க. அலங்காரம், முருகன் அலங்காரம். வந்து பர்வத வர்த்தினி அம்மனுங்க.
அவளுக்கு ஒண்ணு ரெண்டா நிறைய இருக்கா. இன்னைக்கு போறக்கா செட் ஆகல. லூசா போச்சு அவளுக்கு. அதே மாதிரியே ஜோக்கெல்லாம் இருக்கு.
தீபாவளிங்கிறதுனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுங்க. இந்த மரம் வந்து கொஞ்சம் சிறப்பான மரங்க. இந்த மரத்தில் ஃபுல்லாக ராம ஜெயம்னு எழுதி விட்டிருக்காங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக பேப்பர் பேப்பராக தொங்குது. இதெல்லாம் ராம ஜெயம் அப்படிங்கிறதுங்க. அருமையான மரங்க. நல்லா நிழல் தருது. நல்லா பெரிய மரம். ஆஞ்சநேயரை பார்க்க போகிறோங்க. மரத்துலேயே ஸ்ரீ ராம ஜெயம்னு எழுதியிருக்காங்க. அருமையாக இருக்குது. மேலே பேப்பர்ல எல்லாம் தொங்கிட்டுருக்கு. கடைசியில் ஆஞ்சநேயரோட உருவம் இருக்குது பாருங்கள். ஹனுமன் கோயிலோட பழைய வரலாறுங்க. வரலாறோட பதிவுகள், ஃபோட்டோஸ். பக்கத்துலேயே துவாரகை இது இருக்குது. எடைக்கு எடை கொடுக்குற இதுக்கு என்னென்ன ஐட்டங்கிறத போட்டிருக்காங்க. அதை கரெக்டாக பார்த்து படிச்சுக்கோங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா பழைய உருவம் ஃபோட்டோ அருமையாக இருக்குது. ஹனுமாரோட காட்சிங்க. கரெக்டாக பார்த்துக்கோங்க. நல்லா தெரிகிறாரு. ஒரே கல்லானது 8 அடிங்க. ஒரே கல்லோட.